இந்த கொடிய போதை நம்முடைய பிள்ளைகளை விழுங்கிக் கொண்டிருக்கிறது, நம்முடைய குடும்பங்களை சிதைத்துக் கொண்டிருக்கிறது, நம்முடைய கிராமங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறது, நம்முடைய தேசத்தின் ஆன்மாவையே அரித்துக் கொண்டிருக்கிறது. இந்த அரக்கனை பார்த்து கொண்டு இது இப்படித்தான் இருக்கும் என்று கை கட்டி வேடிக்கை பார்ப்பது ஒரு வழி, அல்லது போதும் நிறுத்து என்று சொல்லி இதற்கெதிராக மார்பு தட்டி மோதுவது இன்னொரு வழி. நேற்று 29ஆம் திகதி ஜனாதிபதி Anura Kumara Dissanayake இரண்டாவது வழியை தேர்ந்தெடுத்திருக்கிறார். முழு நாடும் ஒன்றாக என்ற பெயரில் இந்த மாய அரக்கனுக்கு எதிரான ஒரு மாபெரும் யுத்தத்தை அவர் பிரகடனம் செய்திருக்கிறார். சுகததாச உள்ளக அரங்கில் ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் ஜனாதிபதி ஆற்றிய உரை ஒரு தலைவனினுடைய கட்டளையாக மட்டும் இருக்கவில்லை, அது தன்னுடைய பிள்ளைகளினுடைய எதிர்காலத்தை குறித்து அஞ்சும் ஒரு தந்தையினுடைய போர்க்குரலாக ஒலித்தது. இந்த அரக்கனை நாம் ஏன் வீழ்த்த வேண்டும் என்று கேட்ட ஜனாதிபதி அதன் பதில்களையும் அடுக்கடுக்காக முன்வைத்தார். விரிவாக இந்த பதிவில் அதை பார்க்கலாம். இந்த யூடியூப் சேனலுக்கு புதிய ஒருவர் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அடுத்த வீடியோ பதிவுகளுக்கான நோட்டிபிகேஷன் உங்களை வந்து சேரும். முதலாவது, நம்முடைய பிள்ளைகளுக்காக இன்று சிறைக்கு செல்லும் இளைஞர்களில் 64% பேர் போதைப் பொருள் குற்றவாளிகள். 18க்கும் 29க்கும் இடைப்பட்ட வயதுடைய கனவுகளுடன் வாழ வேண்டிய ஒரு முழு தலைமுறையே இந்த அரக்கனினுடைய பிடியில் சிக்கி சீரழிகிறது என்றார் ஜனாதிபதி. பெற்ற போதும் ஒவ்வொரு தாயும் தகப்பனும் மகிழ்ந்தார்கள், பெரிய கனவுகளை எல்லாம் கண்டார்கள். ஆனால் இன்றோ அதே தாய் தன்னுடைய கண் முன்னே தன்னுடைய பிள்ளை அழிந்து போவதை பார்த்து உன்னை பெற்றெடுக்காமலே இருந்திருக்கலாம் என்று கதறும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறான். அதுபோல இன்னும் ஒன்று, மாத்தறையில் 15 வயது மகளை போதைக்கு அடிமையான தந்தைக்காக ஒரு பையனுடன் ஓடிப்போ என்ற தாய் வற்புறுத்திய கொடூர கதையை ஜனாதிபதி விவரித்த அந்த தருணம் அரங்கம் ஒரு கணம் உறைந்து போய் நின்றது. இந்த அரக்கன் நம்முடைய அரசு கட்டமைப்பையே ஒரு சிலந்தி வலை போல பின்னிக் கொண்டிருக்கிறான். இந்த அவநம்பிக்கை மக்கள் மனதில் எவ்வளவு ஆழமாக வேரூன்றியுள்ளது என்பதற்கு ஜனாதிபதி ஒரு உதாரணத்தை சொன்னார். ஒரு யூடியூப் விவாதத்தில் ஒரு பெண் பேசிக் கொண்டிருந்தார். ஜனாதிபதிக்கு இது கண்ணுக்கு தெரியவில்லையா? இந்த போதை அரக்கனை அழிக்க வேண்டுமானால் முதலில் போலீஸை சுத்தம் செய்ய வேண்டும் என்று அவர் ஆணித்தரமாக சொன்னாராம். அதுதான் நிதர்சனம். போலீசிடம் தகவல் கொடுத்தால் அடுத்த நிமிடமே அந்த தகவல் கொடுத்தவரினுடைய வீட்டுக்கு தாதாக்கள் வந்து விடுவார்கள் என்ற பயம் பல கிராமங்களில் இன்றும் இருக்கிறது. ஆனால் அந்த பெண்ணின் குரலை கேட்ட ஜனாதிபதி ஒரு தந்தையாகவும் ஒரு தலைவராகவும் அதற்கு பதிலளித்தார். நான் அறிவேன், இன்றைய போலீஸ் மா அதிபர், உயர் அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆகியோர் இந்த சிஸ்டத்தை சுத்தம் செய்ய ஒரு மாபெரும் பிரயத்தனத்தை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை இலங்கை போலீஸ் சரித்திரத்தில் அதிக எண்ணிக்கையிலான அதிகாரிகள் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஒரு காலமாக இது இருக்கலாம். நாங்கள் மற்ற அதிகாரிகளுக்கும் சொல்கிறோம், உடனடியாக இந்த வலையமைப்பிலிருந்து வெளியேறுங்கள், இல்லை என்றால் நாங்கள் உங்களை வெளியேற்றுவோம் என்றார் ஜனாதிபதி. ஜனாதிபதி அந்த பாதாள அரசினுடைய பயங்கரமான முகத்தை மறுக்க முடியாத ஆதாரங்களோடு கிழித்தெறிந்தார். இராணுவ முகாமிலிருந்து காணாமல் போன 73 துப்பாக்கிகள் குறித்து சொன்னார். ஒரு கமாண்டோ 1,00,000 தோட்டாக்களை பாதாள உலகுக்கு விற்க பேரம் பேசியது பற்றி சொன்னார். போலீஸ் அதிகாரி தன்னுடைய துப்பாக்கியையே தாதாவுக்கு விற்றது குறித்து சொன்னார். குடிவரவு அதிகாரிகள் புத்தக வியாபாரியினுடைய கைரேகையை வைத்து ஒரு குற்றவாளிக்கு 3 பாஸ்போர்ட்டுகள் கொடுத்தது குறித்து சொன்னார். மோட்டார் வாகன திணைக்களம் இல்லாத வாகனங்களுக்கு நம்பர் பிளேட் கொடுத்தது, சிறைக்குள் கைவிலங்கு வைத்திருந்த அதிசயம். இப்படி ஒவ்வொரு அரச நிறுவனத்திலும் இந்த அரக்கனினுடைய கைகள் எப்படி ஊடுருவியுள்ளன என்பதை ஜனாதிபதி பட்டியலிட்ட போது நாம் எவ்வளவு பெரிய ஆபத்தினுடைய விளிம்பில் நின்றிருக்கிறோம் என்பது புரிந்தது. இந்த அனர்த்தம் இன மத பேதங்களை பார்ப்பதில்லை அன்பர்களே. யுத்தத்தால் அனைத்தையும் இழந்து மெதுவாக தலையெடுக்க முயன்ற வடக்கு கிழக்கு இளைஞர்களினுடைய எதிர்கால கனவுகளை இந்த போதை அரக்கன் குழி தோண்டி புதைத்துக் கொண்டிருக்கிறார். ஒருபுறம் தீர்க்கப்படாத அரசியல் பிரச்சனைகள், மறுபுறம் இந்த போதைப் பொருள் என இருமுனை தாக்குதலில் சிக்கி தவிக்கிறார்கள் அங்கு இருக்கக்கூடிய பெற்றோர்கள். மத்திய கிழக்கு நாடுகளுக்கு சென்று பாலைவனத்தில் உழைத்து தன்னுடைய குடும்பத்துக்காக பணம் அனுப்பும் பெற்றோரின் பிள்ளைகளை இங்கு இருக்கக்கூடிய போதைப் பொருள் ஏஜென்ட்டுகள் குறிவைக்கிறார்கள். ஒரு விடயத்தை சமூகம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். இங்கு ஜனாதிபதி ஒழிக்க போராடுவது கொடிய போதைப் பொருளை, அதுவும் 2017-18 ஆண்டு காலப்பகுதிகளுக்கு பிறகு சமூகத்தில் பரவி இருக்கக்கூடிய ஒரு தீங்கை. ஆக நாம் கேட்ட போதை மாதிரி அல்ல. சிகரெட் அல்லது மது அருந்துபவரை வாசனையை வைத்து அறிந்து கொள்ள முடியும், அல்லது மிதந்து செல்லும் உடல் மொழியை வைத்து அவர்களை கண்டுபிடிக்கலாம். ஆனால் இந்த கொடிய அரக்கன் நம்முடைய எதிர்கால சந்ததியை முழுமையாய் விழுங்கி அழித்த பிறகுதான் தெரியும். ஆரம்ப காலங்களில் எந்த மாற்றமுமே தெரியாது. வாசனையை வைத்தோ கண்டுபிடிக்கவும் முடியாது. பெற்றோர் மிகுந்த விழிப்போடு இருக்க வேண்டிய காலம் இது. சந்தேகம் வந்தால் கவனியுங்கள், அவர்கள் உண்ணாமல் உறங்காமல் இருக்கிறார்களா என்று பாருங்கள். அன்பானவர்களே, ஜனாதிபதியினுடைய போர் பிரகடனம் அத்தனை சமூகங்களுக்கும் ஒரு பொதுவான நம்பிக்கையை கொடுத்திருக்கிறது. இந்த நாட்டில் இரண்டு அரசுகள் இருக்க முடியாது என்றார். இருப்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரே ஒரு அரசு தான். பாதாள அரசை நாங்கள் அழித்தே தீர்வோம் என்று ஜனாதிபதி முழங்கிய போது பல தசாப்தங்களாக கேட்காத ஒரு உறுதியான குரலை இந்த நாடு முதல் முறையாக கேட்டது. ஜனாதிபதி சொல்வது போல இந்த அரக்கன் தானாக வளரவில்லை. பல ஆண்டுகளாக அரசியல்வாதிகளினுடைய ஆசீர்வாதத்துடனும் சில அதிகாரிகளினுடைய ஒத்துழைப்புடனும் தான் இது ஒரு மாபெரும் விருட்சமாக வளர்ந்திருக்கிறது. தீர்க்கப்படாத ஒவ்வொரு குற்றத்துக்கு பின்னாலும் ஒரு அரசியல் பாதுகாப்பு இருக்கிறது என்ற ஜனாதிபதியின் கூற்று லசந்த கொலை, தாஜுதீன் கொலை போன்ற வழக்குகளை மீண்டும் நம் நினைவுக்கு கொண்டு வருகிறது. அன்று இந்த அரக்கனுக்கு பாலூட்டி சீராட்டி வளர்த்தவர்கள்தான் இன்று அரசின் போதை ஒழிப்பு நடவடிக்கைகளை கிண்டல் செய்வதும் விமர்சிப்பதும் வரலாற்று முரணாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த யுத்தம் ஜனாதிபதியுடையதோ அரசாங்கத்தினுடையதோ மட்டுமல்ல, இது நம் அனைவருடைய யுத்தம். இந்த யுத்தத்தில் நமது மிகப்பெரிய பலம் நம்முடைய ஒற்றுமைதான். இதை பற்றி பேசிய ஜனாதிபதி ஒரு ஆழமான உண்மையை சுட்டிக்காட்டியிருந்தார். உங்களுடைய கிராமத்தில் போதைப் பொருள் விற்பவன் யார், வாங்குபவன் யார், மொத்த வியாபாரி யார் என்று உங்களுக்கு தெரியும். எதுவும் உங்களுக்கு மறைக்கப்பட்ட ரகசியம் அல்ல. ஆனால் நாம் பயப்படுகிறோம், அது இயல்பான ஒன்றுதான். அதனால் தான் கிராமங்கள் தோறும் மக்கள் பாதுகாப்பு கமிட்டிகளை உருவாக்கி ஒரு மாபெரும் மக்கள் இயக்கத்தை நாம் கட்டியெழுப்புகிறோம். ஜனாதிபதி நம்முடைய பழைய கிராமத்து வாழ்க்கையும் கூட நினைவுபடுத்தினார். அப்படியே முன்பு ஒரு குற்றவாளியை ஊரே ஒதுக்கி வைக்கும். அவன் தெருவில் வந்தால் மக்கள் மறுபக்கம் திரும்பிச் செல்வார்கள். ஊர் திருவிழாவுக்கோ கல்யாணத்துக்கோ அவனை அழைக்கவே மாட்டார்கள். ஆனால் இன்று என்ன நடக்கிறது? அதே குற்றவாளி ஊர் திருவிழாவில் தேசிய கொடியை ஏற்றுகிறான், கல்யாண வீட்டில் பிரதான விருந்தினராகிறான், குத்து விளக்கை ஏற்றுகிறான். இந்த நிலை மாற வேண்டும், குற்றவாளி கிராமத்தில் தனிமைப்படுத்தப்பட வேண்டும் என்ற ஜனாதிபதி மத தலைவர்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான பொறுப்பையும் வலியுறுத்தினார். உங்களுடைய போதனைகள் மூலம் இந்த அரக்கனுக்கு எதிரான ஒரு பெரிய கருத்தை உருவாக்குங்கள் என்றார். அது மாதிரி புனர்வாழ்வு அளிப்பது குறித்தும் ஜனாதிபதி சொன்னார். போதைக்கு அடிமையான பிள்ளைகள், அவர்களை கைவிடாதீர்கள், அரசிடம் ஒப்படையுங்கள், நாங்கள் அவர்களை மீட்டுக் கொண்டு வந்து தருவோம் என்று உறுதியளித்தார். கலைஞர்கள், விளையாட்டு வீரர்களுக்கும் ஜனாதிபதி ஒரு செய்தியை சொன்னார். நீங்கள் இந்த தலைமுறையினுடைய ஹீரோக்கள், ஒரு நல்ல செய்தியை இந்த சமூகத்துக்கு சொல்லுங்கள் என்றார். இறுதியாக ஜனாதிபதி ஒரு சத்தியம் செய்தார். இந்த கொடிய போதை அரக்கனிடமிருந்து நம் பிள்ளைகளை நாங்கள் மீட்டெடுப்போம், நம் சமூகத்தை நாங்கள் மீட்டெடுப்போம், நம் தேசத்தை நாங்கள் மீட்டெடுப்போம். அதற்காக நாம் அனைவரும் ஒன்றிணைவோம். இந்த அழைப்பு தலைவரின் மேடை பேச்சு அல்ல, இது தன்னுடைய பிள்ளைகளின் எதிர்காலத்துக்காக போராடும் ஒவ்வொரு பெற்றோரின் இதயத்தின் குரல். இந்த யுத்தத்தில் நாமும் பங்கெடுப்போம், முழு நாடுமே ஒன்றாக. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.